சார் சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், நீங்க தானே சார் கவிஞர் கண்ணதாசன்?
ஆமா,
பாப்பா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இவர்தான்ப்பா கவிஞர் கண்ணதாசன்.
எல்லா சினிமாவிலையும் இவர் பாட்டு தான் வருது. வணக்கங்க, வணக்கம்.
சார், உங்க பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆமா, எந்த பாட்டை எடுத்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணான்றீங்களே, கிருஷ்ணனை தவிர வேற யாரையும் தெரியாதா?
என் கண்ணுக்கு அவன் ஒருத்தன் தான் தெரியுறான்.
உங்க கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சு என்னங்க பிரயோஜனம்? கடவுள் எல்லார் கண்ணுக்கும் தெரியணும்.
உங்க கண்ணுக்கும் தெரியுமா, ஆனா இந்த ஊன கண்ணுக்கு அல்ல.
வேற எந்த கண்ணு பாவலர் பண்ணாத ஞான கண்ணுன்னு அந்த கண்ணு எனக்கு இருக்கு. ஆமா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னா கிருஷ்ணா கிட்ட என்ன அப்படி மகத்துவம்?
அப்படியா கேட்கிறீர்கள்? எனது கிருஷ்ணனை இல்லை என சொன்னவர்தான் இருந்தாரா வாழ்ந்தாரா? எனது தேவன் எல்லையில் தான் போய் சேர்ந்தார். எறும்பாக நரியாக இனி பிறப்பார். கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும். காண வேண்டின் முல்லை மலர் விளையாடும் குருவாயூர் திசையினில் நீ முகம் வைப்பாய். கிருஷ்ணன் ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன். அவன் ஒரு ஞானக்கடவுள். உலகத்தில் இரண்டே பேரைத்தான் சுவாமி என்று அழைக்க முடியும். ஒன்று முருகன் குமாரசுவாமி, இன்னொன்று கிருஷ்ணன் கிருஷ்ணசுவாமி.
அப்போ ராமசாமி, கருப்புசாமி, வெள்ளசாமி இதெல்லாம் வெறும் சாமியா?
அதெல்லாம் பூஜைக்குரிய சுவாமிகள், ஆனா உபதேசிக்கின்ற சுவாமிகள் அல்ல.
அது சரி. ஆமா, உங்க கிருஷ்ணனை பார்க்க என்ன வழி?
இதுல வழி என்ன, முயற்சி என்னங்க? நாம எதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அதன் வடிவமாவே ஆயிடும்.
கடவுளை கண்டவரும் விண்டதில்லை, விண்டவரும் கண்டதில்லைன்னு சொல்றாங்க.